அனைவருக்கும் வணக்கம்.
உங்கள் பேர் என்ன?
அறிவழகன்.
எந்த மாவட்டம்?
புதுக்கோட்டை மாவட்டம், இது குளத்தூர் தாலுகா, களமாவூர் கிராமம்.
ஆ ஆ களமாவூர் கிராமம்.
ஆமாம்
உங்களுக்கு ஏதோ நில மோசடி நடந்திருக்குன்னு நடக்க போகுதுன்னீங்கள, அது என்ன விஷயம்?
ஆமாம். நில மோசடி என்னன்னு கேட்டலாம், எங்கள் இடம் வந்து பூர்வத்த இடம் 3 4 கிட்டத்தட்ட 150 200 வருஷமாக அந்த இடம் வந்து நாங்கள் அனுகூலம் பண்ணிட்டு வர்றோம்.
சரி.
அந்த இடமாகப்பட்டது வந்து 1948 தர்மலிங்க உடையாருக்கு கொடுத்த பட்டா.
ம்.
அந்த பட்டா வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ஊருக்குள்ளே இருந்தனால நத்தமாக கணக்கெடுக்கையில் அந்த வந்து புஞ்ச இடம், எதுவும் கவர்மெண்ட் இடம் கிடையாது, என் சொந்த பூர்வீக இது புஞ்ச இடம்.
கொஞ்சம் இடம். சரி. ம்.
புஞ்ச இடத்தை என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டால் நத்தம்னு போட்டு போயிட்டாங்க.
யார் பண்ணது?
யார்?
கவர்மெண்ட்டில். ஆ ஆ.
கவர்மெண்ட்டில் அவங்களுக்கு கவர்மெண்ட்டில் செஞ்சுருக்கலாம், அடுத்தவங்க தூண்டுதல்லையே அதை வந்து வேற விதமாக மாற்றிருக்கலாம்.
யார் பண்ணியிருக்கிறது?
யார் பண்ணிக்கலாம்? அதிகாரியே சார். அப்போவே பண்ணிட்டாங்க சார் ஆரம்பத்திலேயே.
அது யாருன்னா இப்போ யார் உங்களுக்கு இடையூறாக இருக்கிறது?
இப்போ எங்களுக்கு இடையூறு வந்து மாத்தூர் இப்போ அந்த இடத்துக்காக நான் பல முறை வந்து கலெக்டர் ஆஃபீஸில் கொடுத்து, ஆர்டிஓ ஆஃபீஸில் கொடுத்து, இது கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக அலையிறேன் சார்.
2 வருஷமா.
2 வருஷம் அலையிறேன்.
அங்கே விஏஓ யார்? ஆர்ஐ யார்?
எங்கே முதல்ல இருந்த விஓ வந்தது வேற, இப்போ இருக்கிற விஓ வேற.
இப்போ ஆர்ஐ யார்? ராமரா?
ஆர்ஐ வந்து ராமர் மாத்தூர்.
ராமர் மாத்தூர்.
அவர் தான் சார் வந்து அவர்கிட்ட நான் கொடுத்ததுக்கு வந்து இடத்த பார்வையிட வந்து இது வந்து இது பாதைன்னு இருக்குது அப்படின்னாரு.
அவர்கிட்ட நீங்கள் போய் கேட்டிங்களா?
சரி பாதைன்னு இருக்கிற சார், சார் இது மாறி போயிருக்கிறது தான் சார் நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னதுக்கு, மாறி போய் எங்கே இருக்குது, அதெல்லாம் இல்லை, இதெல்லாம் உங்கள் இடம் கிடையாது அப்படின்னாப்புல.
ம் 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 ம்
அப்போ தான் நான் விவரத்தை சொன்னேன், சார் பட்டா இருக்குது சார்னு. இது பட்டா கிடையாது ஏன் ரசீதியானாரு.
ம். ஓஹோ.
பத்திரம் இருக்குது சார்னு. பத்திரம் இது மாதிரி எத்தனை இது குளத்தில் போட்டு வச்சுருக்காங்க தெரியுமா, அது மாதிரியெல்லாம் இருக்குது, என்கிட்ட ரெக்கார்டு இருக்குது, வரியா காட்டுறேன் அப்படிங்கிறாப்புல.
ஆ. அப்போ வந்து உங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு உங்களை ஏமாற்ற பார்க்குறாரோ?
அதுக்குத்தான் ஏமாற்று வேலை. என் சொத்தை வந்து பிடுங்கி அடுத்தவனுக்கு பட்டா கொடுக்க எல்லா ஆளு அதிகாரிகளையும் உடந்தையா சார், பொய் கிடையாது.
உடந்த போய்
எங்கே வேணாலும் பேச சொல்கிறேன், நான் வந்து பேசுகிறேன்.
இதை நீங்கள் கலெக்டர் ஆஃபீஸ்லாம் கொண்டு போய் மனு கொடுத்துருக்கீங்க.
கலெக்டர் ஆஃபீஸில் கொண்டு மனு கொடுத்து எல்லா ரெக்கார்டும் இருக்குது.
ஆ
1956 வந்து பத்திரம் பதிவு பண்ண பத்திரம் வச்சுருக்கேன்.
ஆ.
அது எங்கள் அந்த இதுக்கான இதுகளை பத்திரம் 1948 நான் கொடுத்ததை வந்து அவர் பொய்ன்னு சொன்ன பட்டாவில் வந்து எல்லா இப்போ இருக்கிற நான் விவசாயம் பண்ணுற இடம் பூரா அந்த சர்வே பூரா இருக்குது சார்.
ம்.
அதெல்லாம் இல்லைங்கிறாங்க.
இல்லைங்கிறாங்க.
நான் கேட்டதுக்கு என்ன சார் இப்படி சொல்லி அப்படின்னு, அதெல்லாம் இல்லை அப்படின்னு அவன் அடித்து பேசுகிறார் சார்.
ம்
நான் சொன்னேன், இப்படியே தான் சொன்னேன் சார், இதில் இருக்கிற பட்டாவில் இருக்கிற நம்பர் பூரா எல்லாம் என் பூர்வத்து இடம்.
ம் ம்
இன்னைக்கு நேரத்தில் எங்களது 2-3 தலைமுறை 3-4 தலைமுறை அந்த காலத்தில் இருந்து ரிக்கார்டை காட்டி இதெல்லாம் என் பொய்யா அப்படிங்கிறாப்புல.
ம் ம் ம்
அடித்து பேசுகிறேன் சார், இந்த மாதிரி சார் எங்கள் சொந்த இடம் சார் அப்படிங்கிறேன்.
ம்.
அப்புறம் பழையபடியும் இதை பார்வையிடுறதுக்கு நம்ம தாசில்தார் வர்றாரு.
யார்?
இப்போ இருக்கிற தாசில்தார் அவர் வந்தாருங்க.
சோனை கருப்பையா. ஆ ஆ ஆ
வர்றப்ப அவர்கிட்ட காட்டினேன், இந்த மாதிரி சார் அப்படின்னு சொல்லி விவரத்தை சொன்னேன்.
ம்
சரி வந்து பார்வையிட்டுட்டு எப்படி இது உங்கள் இடம் அப்படி எது வரையும் இருக்குன்னாரு. இந்த மாதிரின்னு காட்டினேன்.
ம்
இதில் பாதை ரோடுன்னு போட்டிருக்கல, இது எப்படின்னு கேட்டு சார் நான் அங்கிட்டு பக்கத்தில் உள்ளவங்களும் அவங்க பட்டா இடத்துல தான் சார் இங்கிட்ட எல்லாத்துக்குமே ரோடு வருது, இதில் போகிறது மாதிரி நான் விட்டுருக்கேன் சார், ஏதோ மக்கள் போகட்டும் அப்படின்னு சொல்லி என் பட்டா இடம் சார் அப்படின்னு.
ம் ம் போகட்டும்னு விட்டீங்க. நீங்கள் பாவம்னு விட்டது இப்போ உங்களுக்கே பாதகமாக வருது.
பட்டா இடங்கிறது நாங்கள் விட்டது.
ஆ ஆ
அதை இல்லாமல் இன்னொரு ஆளுக்கு பாதை வாங்கி நான் போட்டு தரேன் குறுக்கேன்னு இன்னொரு அந்த இடத்துலையும் கூறு வைக்கிறதுக்கு இந்த அதிகாரிகள் பண்ணின அட்டுழியம் சும்மா லேசு இல்லை.
ஆ ஆ ஆ அப்போ அவங்கள்ட்ட பணம் வாங்கிட்டு தானே உங்களை பணம்.
பணம் வாங்கித்தான் அவங்களோட அட்டகாசத்தெல்லாம் ஒழிக்கணும், வேரோட அழிக்கணும்.
ஆ ஆ ஆ
அப்போத்தான் இந்த இது நாடு உருப்பிடும்.
நாடு உருப்படும்.
ஆமாம், இவன் சார் இன்னும் இந்த தாலுகா ஆஃபீஸில் போய் பாருங்க சார், 2 வருஷமா அலையிறேன்.
ம்
பாமர மக்கள் படிக்காதவங்கெல்லாம் வந்து அப்படியே கண்ணீர் விட்டு போகிறாங்க சார் கொளத்தூர் தாலுகா ஆஃபீஸில்.
எதில்? குளத்தூர் தாலுகா ஆஃபீஸில். ஓஹோ.
அது நிறைய பேர்த்துக்கு தெரியாது. என் மாதிரி 2-3 வருஷமா அலையிறவங்களுக்கு தான் அந்த இதுகள் தெரியும்.
ஆ ம் ம்
இந்த விவசாயிகளோட இதுகள் வந்து என்னங்கிறது ஒரு சில பேர்த்துக்கு தெரியலை.
தெரியலை.
இன்னைக்கு ஏதோ குறிப்பிட்ட ஒரு அமைப்புன்னு எங்கள் அமைப்புன்னு ஒரு நாலு ஒரு இடத்துல இருந்த வச்சு தான் இந்த பலனை நாங்கள் போய் பேச முடியுது.
சரி, நீங்கள் தாசில்தார் வரும்போது முறையிட்டீங்களே, அவர் ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறேன்னு உங்களுக்கு உத்தரவாதம் கொடுத்தாரா?
முறையிட்டு சார் உத்தரவாதம் நான் பார்த்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆ
பார்த்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆ
இதுக்கான மெயின் காரணமே அடித்து பேசுகிறவன் வந்து ஆரை தான் சார்.
ம் மாத்தோர் ஆரை ராமை தான், ராமர் தான் முழுக்க முழுக்க உங்களை மன உளைச்சல் ஆக்குறாரு.
மாத்தூர் ஆரை தான் அடித்து பேசுகிறான். ஆரை தான் அடித்து பேசுனது முழுக்க முழுக்க.
உங்களை மன உளைச்சல் ஆக்குறாரு.
ஆமாம், அதுக்கு முன்னாடி இருந்த விஓ எல்லாம் அப்படி ஒரு சில இது உலட்டிலப்ப நான் இந்த மாதிரி அடுத்த ஆளுகளை வச்சு கேட்கல அவங்கெல்லாம் ஒதுங்கிக்கிட்டாங்க. இவன் தான் சார் வந்து இந்த பட்டா இடத்தை என் பூர்வத்தை என் சொத்தை வந்து அடுத்தவனுக்கு ஏலம் போட இது அது.
ம் அடுத்தவன்.
நான் இவர்கிட்ட வேறத்தையே சொன்னேன், யார் தாழ்த்தாட்ட சொன்னேன், சார் இங்கே யார் சார் அவன் இது நத்தம் கிடையாது சார், ஆரம்பத்தில் உள்ளது வந்து இது வந்து புஞ்சை, எங்கள் சொத்து, கவர்மெண்ட் சொத்து கிடையாது, என் சொத்து, எங்கள் தாத்தனோட இது பேரனுக்கு, அடுத்தவனுக்கு ஊரில் உள்ளவனுக்கெல்லாம் கவர்மெண்ட்டுக்குன்னு என்னமா போவான்?
ஆ ஆ ம் கொஞ்சம். ஆமாம். ஆ கவர்மெண்ட் சொத்து இல்லை. ம் பேரனுக்கு. ஆமாம் ஆமாம். எப்படி போவோம்?
அதிகாரியை பண்ண தப்புக்கு நாங்கள் தண்டனை அனுபவிக்கிறதா?
ஆ
பூர்வத்தை சொத்து பண்ண வைக்கி கவர்மெண்ட் இடத்த வந்து அடுத்தவன் ஆக்கிரமிப்பு பண்ணி பட்டா போட்டா கவர்மெண்ட் விட்டுருமா?
இப்போ முழுக்க முழுக்க ராமர் தான் உங்களுக்கு எதிர்பார்க்காரு.
அவங்க வந்து கேட்குறாரு சார், வேறத்தை சொல்றாரு சார், கொஞ்சம் கூட இதே எடுக்கலை சார்.
இல்லை, ராமர் வந்து நியாயமாக செயல்படக்கூடியவர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களே.
கிடையாது, அந்த இதே கிடையாது.
ஆ
நான் அடிச்சு இப்போ மறுதடவை வர்றப்ப தகராறு சார் அவரோட.
ஆ
என் இடத்துல வந்து தார் சாலை போட்டப்பட்டுள்ளது அப்படின்னு ஏன் சார் எழுதுனானே? ஆமாம் அப்படி தான் எழுதணும்னாரு.
ஆ
சரி அது நீ எழுதுனது சரி, இவருக்கும் இந்த சொத்துக்கும் சம்பந்தம் இல்லைன்னு என்னம்மா சொன்ன?
ம்
எதை வச்சு சொன்ன?
ஆமாம், சொல்லக்கூடாது. உங்களுக்கு பூர்வீகமாக உங்களுக்கு சொத்தாக இருக்கும்போது அப்படி சொல்ல முடியாது.
என் சொத்தை எதை வச்சு சொன்ன?
ஆமாம், சொல்லக்கூடாதுல்ல.
கவர்மெண்ட்ல இதே கோர்ட்டு நீதிமன்றமே அவனுக்கு அவங்களுக்கு சாதகமாக பேசுமா?
ஆஹா ஆ ஆ
எனக்கு ரெக்கார்டு இருக்கு, சும்மா சும்மா விட மாட்டேன் அவனை.
அவ்வளவு இதாக எல்லா அதிகாரிகள் கூடி பண்ணின அட்டுழியம் சார்.
அப்போ அதிகாரிகள் ஒரு சில பேர் சேர்ந்து கூட்டாக சேர்ந்து அடுத்தவங்களுக்கு பட்டா போட்டு கொடுக்குறதுக்கு வேலை பண்ண.
கூட்டு அடுத்தவனுக்கு பட்டா போட்டு கொடுத்துற, பட்டா போட்டு கொடுக்கறதுக்கு அது ஆக்சுவலாக நடந்தது வந்து நான் வந்து இதுக்காக சொத்துக்காக
இதை நீங்கள் ஆரம்பத்தில் கண்டுபிடிச்சிட்டீங்க.
நான் கிட்டத்தட்ட 2, 3, 4, 5 வருஷமாக இதே வேலையை அலையிறேன் சார்.
ஆனால் 5 வருஷமாக முயற்சி பண்ணி முடியலையா?
முயற்சி பண்ணுற வர்ற பயிலெல்லாம் ஆர்டிஓ ஆஃபீஸர்லேருந்து வர்றெல்லாம் ஓரம் கட்டி தூக்கி அனுப்பிச்சிடுறாங்க சார்.
அக்பர் அலிகிட்ட மனு கொடுத்தீங்களா வருவாய் கோட்டாட்சியிட்ட?
யார் சார்? இல்பூரில் கொண்டு கொடுத்துட்டு வந்துட்டேன்.
சரி.
அவங்க வந்து அனுப்பிச்சுறாங்க கரெக்டாக, ஒரு வாரத்தில் வந்துடுது
ஓ, அவங்க வந்து நடவடிக்கை எடுக்க சொல்லி உத்தரவு போட்டுறாங்க.
உத்தரவு வந்துடும். ஆனால் இங்கே வர்றப்ப எல்லாம் ஓரம் கட்டி அப்படியே தூக்கி போட்டுருவாங்க.
ஓரங்கட்டி சம்மந்தப்பட்ட பார்ட்டிக்கே அந்த மனு, அந்த பார் மனு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட ஏதாவது வாங்கிடுவாங்களோ?
ஆமாம், நம்மளுக்கிட்ட எந்த இதுவும் இல்லை. நானும் பல முறையும் போய் முறையிட்டுட்டேன்.
சரி.
இதே முன்னாடி இருந்த கலெக்டர் அம்மாவுக்கிட்டையும் நான் நேரடியாக 4-5 தடவை போய் மனு கொடுத்துருக்கேன். இப்போ இருக்கிறவங்கள்ட்டையும் நான் மனு கொடுத்துருக்கேன். ஆனால் உங்களுக்கு ஒரு விவரம் சொல்கிறேன். எங்களுக்கு ஒரு உதாரணம், இந்த விவசாய சங்கம்னு ஒரு சார்பில் ஒரு இது இல்லைன்னா சுத்தமாக ஒன்றும் வழி இல்லாமல் தலையில் துணியை போட்டுக்கிட்டு பேசானு போக வேண்டியதுதான்.
இருக்கிறதால உங்களால் இவ்வளோ தூரம் பேச முடியுது. போக வேண்டியதுதான்.
எல்லாம் ஒன்றும் இல்லாமல் இடத்த கூட பிடிங்கிட்டு போயிடுவேன். அதிகாரியாக அவனுக்கு உடந்தையா இருப்பாங்க.
உடந்தையா இருப்பாங்க.
அதுதான் உண்மை, பொய் கிடையாது. ஏன் ஒருத்தன் சொத்தை இழக்கிறானா அதை காரணம் வேணாம்.
ம்
அது ஆரம்பத்தில் நத்தமாக இருந்துச்சுன்னா போய் அப்படி எடுத்துட்டு போய் அப்படின்னுருவேன்.
ம் பூர்வீக
என் பூர்வீக சொத்து புஞ்சை புதுக்கோட்டை மாவட்டம் சவஸ்தானம்ங்கிறது 1948 கொடுத்த அந்த இதுகள் இருக்குது, ரெக்கார்டு இருக்குது.
ரெக்கார்டு இருக்குது.
இதெல்லாம் போய் பொய் இதுன்னு சொன்னால் இன்னமும் நான் அந்த இடத்த வந்து என் வீட்டுக்கும் பக்கத்து இடம் சார். அது கிட்டத்தட்ட எங்கள் தாத்தாங்க 3 பேர் சார்.
ம் 3 பேர்.
ஒருத்தர் கல்யாணம் பண்ணாமல் தவறி போயிட்டார் சார்.
ம்
இன்னொருத்தருக்கு 2 பொம்பளை பிள்ளைய சார்.
ம்
எங்கள் தாத்தாவுக்கு வந்து எங்கள் அப்பாவை பெற்றவர் அவருக்கு வந்து எங்கள் அப்பா இன்னொரு பெரியப்பா 2 பேர் சார்.
ம்
அதில் இன்னொரு விவரம் என்னன்னு கேட்டால் அந்த இடமாகப்பட்டது அப்போ முன்னாடி பாகும்பிரிக்கையில் எனக்குன்னு ஒதுக்கி விட்டது சார்.
ம் ஏங்க ஆ
அந்த இடத்த வந்து ஏலம் போட்டு விற்கிறதுக்கு துணிகரமாக அடுத்தவனுக்கு காசு வாங்கி இந்த வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க சார்.
ஓஹோ.
அதுதான் உண்மை, பொய் கிடையாது.
ஆ ஆ
கலெக்டர் ஆஃபீஸ் என்ன நீதிமன்றத்திலே வேணாலும் நான் தக்க பதில் நான் என்னால் சொல்ல முடியும்.
ம்
இந்த மாதிரி அமைப்புகள் எங்களுக்கு விவசாய சங்க அமைப்புன்னு இல்லைன்னா விவசாயி தலையில் துணியை போட்டுக்கிட்டு பேசான்னு இந்த அதிகாரிகளோட அட்டு உள்ளி எழுத்துறதுனால நாங்கள்லாம் ஓடிட வேண்டியதான், விவசாயம் பண்ண முடியாது.
ம் ஓடிட வேண்டியதுதான், அது பண்ண முடியாது.
பல லட்சக்கணக்கில் அதாவது ஊரில் உள்ளவன் ரெவடிஸு இதுகள் தான் இது பண்ணுவாங்க. ஆனால் அந்த இப்போ இருக்கிற அதிகாரியை கண்ணார உண்மையிலேயே வந்து பண்ண ஆரம்பிக்கிறாங்க சார்.
அப்போ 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 குளத்தூர் தாசில்தார், ஆர்ஐ இவங்கெல்லாம் வந்து அரசியல் பலம், ஆள் பலம், ரவுடிகள் இவங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்களா?
சார் நான் வந்து சம்மந்தப்பட்ட அதிகாரியை விவரிச்சே சொல்கிறேன் சார்.
சரி, ரைட்டு.
ஏன்னா அந்த தாழ்சார் வந்து உடந்தையா இப்போ தாசார் அவர் வந்து என்னக்கிட்ட இந்த காரியத்துக்கு வந்து பார்த்து பண்ணுறேன்னாரு, இன்னும் பண்ணலை.
இன்னும் பண்ணலை.
ஆனால் மெயின் காரணம் ஆர்ஐ, அதை அடுத்து பயங்கரமாக விஓவும் செயல்பட்டிருக்கலாம்.
ம் செயல்பட்டுருக்கு.
ஆனால் நம்மளுக்கு கண்ணுக்கு முன்னாடி பார்க்கல நல்லவங்க மாதிரி நடிக்கிறாங்க.
நல்லவங்க மாதிரி நடிக்கிறாங்க.
அதுக்கப்புறம் பல வேலைகள் நடக்குது.
பல வேலைகள் நடக்குது.
என் பூர்வீக சொத்து 1948 தர்மலிங்க உடையாருக்கு கொடுத்த பட்டா பட்டா ஒரிஜினல் இருக்கு.
ம் ம்
இதே முன்னாடி இருந்த கலெக்டர்கிட்டையும் கொடுத்துருக்கேன், ஜிஎம்முக்கும் அனுப்பிச்சிருக்கேன், ஆர்டிஓ ஆஃபீஸுக்கும் அனுப்பியிருக்கேன், எல்லா ரெக்கார்டும் இருக்கு.
ம் ம் ம்
ஆனால் பொய்ன்னு சொல்லி 4 பேர் இங்கே இது பண்ணி உங்கள்கிட்ட வேறன்னு சொல்லாதுன்னா என்னை ரொம்ப இதுகளை அடிக்க ஆரம்பிச்சதுல நம்மளுக்கு ஹெல்ப்புக்குன்னு ஓரளவு இந்த இயக்கங்கிறது எங்கள் சங்கங்கிறது இல்லைன்னா ஒன்றும் இல்லாமல் நாங்கள்லாம் விவசாயிகள்லாம் இன்றைக்கி தலை குனிஞ்சு பேசுறதுக்கே வழி இல்லை.
ம் ம் ம்
சும்மா நாங்கள்லாம் விவசாயம் பண்ணுறோம்னு சொல்லிட்டு போக வேண்டியதான்.
ம்
முகர அடி அடித்து விரட்டிடுவாங்க இப்போ உள்ள அதிகாரியை.
அதிகாரிகள்
ரெவடிசி தவளை இப்போ அதிகாரி என் கண்ணார நான் இதில் போகிறப்ப நாங்கள் பார்த்துருப்போம் நம்ம கெந்தல் பண்ணுற மாதிரி இருக்குது சார்.
நக்கலா விவசாயிகளை பார்த்தா நக்கலாக பார்க்குறாங்க.
நக்கல் பார்க்கு இது கலெக்டர் ஆஃபீஸில் அவங்க முறையாக எதை கையப்படுத்துகிறாங்க, முறையாக மனு வாங்குறாங்க, ஆர்டிஓ ஆஃபீஸ்லேயும் வாங்குறாங்க.
ம் ம்
ஆனால் தாலுகா ஆஃபீஸில் வந்து எப்படி எப்படி வேலை நடக்குங்கிறத ஆனால் அவங்க நினச்சிருக்காங்க இவங்களால் என்ன பண்ண முடியும், இவனால் என்ன பண்ண முடியும்னு.
பண்ண முடியும்.
ஆனால் அது அதுக்கு இடம் இருக்குது.
ம்
எங்கெங்கே போரிடணுமோ போரிட்டு அவன் கொண்டு போய் கோர்ட்டில் கொண்டு நடத்துகிற மாதிரி பண்ணி போடணும்.
சரி பார்ப்போம்.
ஆமாம்,
இவர் தாசில்தார் சோனை கருப்பையா வந்து நடவடிக்கை எடுப்பாரா?
அவர் ஆமாம்
ராமர் வந்து இதில் மிகப்பெரிய அளவுக்கு முறையீடு பண்ணுறதுக்கு தயாராக இருக்கார் அப்படின்னு பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
நிச்சயமாக நடவடிக்கை எடுப்பாங்களான்னு பார்ப்போம். அப்படி நடவடிக்கை எடுக்கலைன்னா மறுபடியும் எங்கள்கிட்ட பேட்டி கொடுங்க.
சரிங்க சார்.
நன்றி, வணக்கம்.
சரி, நன்றி, வணக்கம்.